சிம்ம ராசிக்காரங்க சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன வருது? ஏழில் இருந்த சனி அஷ்டமத்துக்கு போறார். அஷ்டமம் போன உடனே ஒரே நடுக்கம் சிம்மத்துக்கு தான் இருக்கும். அது பயப்படவே கூடாது. உங்களுக்கு அவர் ஏற்கனவே கெட்ட இடத்துல தான் அவர் அதிபர். ஆறாம் இடத்துக்கும் ஏழாம் இடத்துக்கும் அஷ்டமத்துக்கு வர்றதுனால திடீர் அதிர்ஷ்டத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசி யாரு? சிம்ம ராசிக்காரர்கள். அதே சமயம் நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரம், ப்ரெஷரில் கவனமாக பார்த்துக்கணும். தூக்கத்தை கெடுத்துக்கவே கூடாது. வண்டி வாகனத்தில் வித்தை காட்டாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியம். திருக்கொல்லிக்காடு என்ற பொங்கு சனீஸ்வரர் கோயில் இருக்கும். அந்த கோயிலுக்கு போகக்கூடிய ராசிக்காரர்கள் யாரு? சிம்ம ராசிக்காரங்க. அதே சமயம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த சனியில அஷ்டம சனியில குடும்ப நிம்மதி ஆகும். பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேருவாங்க. உத்தியோக நிமித்தமாக குடும்பத்தை விட்டு தொலைதூரத்துக்கு பிரிந்து சென்றிருக்க சிம்மராசிக்காரர்கள் மீண்டும் குடும்பத்தோடு ஒன்று சேரக்கூடிய பிராப்தம் ஏற்படும். கணவன் மனைவிக்குண்டான பாதிப்புகள், காதல் அமைப்பில் இருந்த பாதிப்புகளெல்லாம் நிவர்த்தி ஏற்பட்டு அந்யோன்யம் அதிகரிக்கும். அஷ்டம சனியில் சுறுசுறுப்புக்கு பங்கம் இல்லாமல் உடற்பயிற்சியை கடுமையாக செய்யக்கூடிய சிம்ம ராசிக்காரர்கள் பெரிய அளவுக்கு ஏற்றம் பெறுவார்கள். கண்டிப்பாக சிம்ம ராசிக்காரங்க பக்கத்தில் இருக்கிற ஜிம்மோ, பக்கத்தில் இருக்கக்கூடிய யோகாவோ அல்லது யூடியூப் பார்த்தாவது உடற்பயிற்சியை கண்டிப்பாக செய்யக்கூடியவர்கள். ஏனென்றால் அவர்கள் ஒன்று செய்யணும் என்று நினைச்சிட்டா கண்டிப்பாக செய்வார்கள். அனுகூலம் ஏற்படும், குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்த படிப்பு தடை, உத்தியோக தடை, தொழில் தடை, வியாபார தடையெல்லாம் நிவர்த்தி ஏற்படும். சிம்ம ராசிக்காரர்கள் பிள்ளைகளுக்கு அமோக அமைப்பு ஏற்படும். அதே போல சிம்ம ராசியை சார்ந்த பெற்றோர்கள் பெரிய பொறுப்புகளுக்கு வருவாங்க. அதனால இந்த குழந்தைங்களுக்கு அவ்வளோ நன்மைகள் ஏற்படும். ஆக அஷ்டமத்தில் சனி இருந்தாலும் உங்களுக்கு நல்லதையும் அதிர்ஷ்டத்தையும் பெரிய ராஜயோகத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு கேது இருப்பதனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கும் காரியசித்தி மாலை என்ற மந்திரத்தையும் முடிந்தால் ஒரு முறை பிள்ளையார்பட்டிக்கு போயிட்டு அபிஷேகம் செய்து அந்த விபூதியை தினமும் வைத்து கொண்டு வருவது சிம்மத்துக்கு ராஜயோகத்தை தரும்.